காதல் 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 எங்கேயும் காதல், Endrendrum kadhal, Endrendrum kadhal.
அடே,
என்னங்க?
எப்படா கோலத்தை முடிப்பீங்க? பாதி கோலத்துல அப்படியே மேல பாத்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அதாங்க, அதுக்கு மேல போடுறதுக்கு மறந்து போச்சு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த கோலம் போட்டு. சரி இன்னைக்கு போடுவோன்ட்டு வேகமா புள்ளி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எப்படி போடுறதுன்னு தெரியல.
ரைட்டு. சரி, வேற ஏதாவது கோலம் போட வேண்டியதானே?
இது ஆரம்பிச்சாச்சுலங்க, முக்காவாசி முடிச்சாச்சு. நான் நடுவுல தான் என்ன டிசைன் போடன்னு மறந்து போச்சு.
அப்படியே நடுவுல ஒண்ணும் போடாம பிளைனா விட்டுருங்க, புது டிசைனா இருக்கட்டும்.
அது நல்லா இருக்காது.
அப்ப நடுவுல இருக்கிற எம்டி இடத்துல நீங்க உட்காந்துக்கோங்க, கோலம் இன்னும் அழகா இருக்கும்.
வாங்க.
தங்கப்பிள்ளை பேசாம ஒண்ணு பண்ணுங்கடா, நடுவுல இருக்கிற எம்டி இடத்துல பேசாம கலர் கொடுத்துருங்க.
அது நல்லா இருக்குமா?
நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லாட்டி என்ன, என் பொண்டாட்டி போடுறதும் கோலம். பேசாம யூடியூப்ல பாப்போமா?
யூடியூப்ல இந்த கோலத்தை எங்க போய் தேடுறது?
அப்புறம் என்ன தாண்டி செய்யறது?
ஏங்க, என் கோல நோட்டுல இந்த கோலம் இருக்கும்.
கோலம் நோட்டு எங்க இருக்கு?
அது அம்மா வீட்டுல இருக்கு.
சரி, அப்போ ஒண்ணு பண்ணுங்க, நீங்க இப்படியே உட்காந்துருங்க. நான் கோபிச்செட்டிப்பாளையம் போய் உங்க அண்ணன் கிட்ட வீட்டு சாவியை வாங்கிட்டு திரும்ப இங்க வந்து உங்க அம்மா வீட்டுக்கு போய் வீட்டை திறந்து கோலம் நோட்டு எடுத்துட்டு வர்றேன். அப்புறம் போடுவோமா?
அது ரொம்ப நேரம் ஆகாது.
அடி, நான் சீரியஸாவா சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
இல்லையா அப்புறம்?
தங்கப்பிள்ள, நடுவுல ஏதாவது ஒரு டிசைனை போட்டு முடிச்சு விடுங்க, இல்லாட்டி அப்படியே விட்டுருங்க. இது கூட நல்லா தான் இருக்கு.
இன்னுமா கோலம் போட்டு முடிக்கல?
இதே நடுவுல என்ன டிசைன் வரும்னு மறந்து போச்சுட்டே.
ஆ சேர்த்தேன். ஐயா கருப்பா,
என்னம்மா?
நீ அக்னி சட்டி எடுக்கிறதுக்கு காட்டிருந்தே இல்லையா? நீ இந்த வருஷம் எடுக்க வேண்டாமா?
ஏம்மா?
மலர் உண்டாயிருக்கா இல்லையா, அதனால அக்னி சட்டி எடுக்கக்கூடாதான்.
அவங்க தானே எடுக்க கூடாது, நானும் எடுக்க கூடாதா?
ஆமாய்யா, எடுக்கக்கூடாதான். பெரிய காரியம் பத்தியா, அதனால வேண்டாமா.
அப்புறம் என்னம்மா பண்றது? நேர்ந்து வச்சிருக்காங்க, நானும் நேர்ந்து வச்சிருக்கேன்.
ஒன்றும் இல்லையா பிள்ளை, அடுத்த வருஷம் எடுத்துக்கிடுவோம்.
அதனால ஒன்னும் ஆயிராதுலம்மா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதியா. நடக்கிறதெல்லாம் என்ன ஏதுன்னு சாமிக்கு தெரியாதா என்ன? பிள்ளை வரம் கொடுக்கறதே அந்த சாமி தானையா, அதுக்கு ஒரு இடைஞ்சல் வர விடுமா அந்த சாமி?
ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னா எனக்கும் ஒன்னும் பிரச்சனை இல்லைம்மா, அடுத்த வருஷமே எடுத்துக்கலாம்.
ஆ சரியா. நேற்று மனசுல தோணிக்கிட்டே இருந்தது, அதே விடிஞ்சு விடியாம பெரிய ஆளுகிட்ட கேட்டுட்டு வந்துருவோன்ட்டு கிளம்பி போயிட்டேன்.
அத்தே, அப்ப மாவிளக்கு?
ஒன்றும் எடுக்க வேண்டாம், சும்மா போய் திருவிழாவை மட்டும் பார்த்துட்டு வாங்க. அடுத்த வருஷம் பார்த்துக்கிடலாம் எல்லா நேர்த்தி கடனையும்.
ம் சரிங்க தே.
சரியா, நான் போய் டீ போடட்டா?
இந்த நான் வந்து போடுறேம்மா.
ஐயா கண்ணு, நீ இந்த பிள்ளைகிட்ட இரு, நான் உள்ளே போய் டீயை போடுறேன். ஐசி யாராவது எந்திரிச்சிருக்காங்களான்னு பார்க்குறேன். கூட மாட ஒத்தாசைக்கு வச்சுக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா.
ஏயா பிள்ளை, வெண்ணிலா அவங்க அப்பாவும் வெண்ணிலாவும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்ட்டு அப்படியே விட்டுறாதையா. அந்த வீட்டு மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோ.
ம் சரிங்கம்மா.
கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடலாமா?
பாத்துடலாமா.
சரி, அப்போ அது என்ன ஏதுன்னு பார்த்து தம்பிக்கிட்ட பேசியா.
ம் சரிங்கம்மா.
யார் யாரை கூப்பிடுறதுயா?
அம்மா அதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். யார் யாரும்மா கூப்பிடுறது?
நம்ம வீட்டாளுக மட்டும் போவோம், தாய் மாமா வீட்டில் கூப்பிட்டுக்கிடுவோம். அப்புறம் தான் இவன் கல்யாணம் முடிச்சதும் வந்து ரிசப்ஷன் கொடுக்கணுங்கிறீங்கல்ல, அதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுக்கிடுவோம் பத்திரிக்கை அடிச்சு.
ம் சரிங்கம்மா, அப்படியே செஞ்சிருவோம்.
சரி பாரு, அம்மா போய் டீயை போட்டு எல்லாரையும் எழுப்புறேன்.
ம் சரிங்கம்மா.
கருப்பா,
என்னடி பிள்ளை?
என்ன அக்னி சட்டி எடுக்க கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கல்ல, இப்ப நீங்களும் ஒண்ணும் செய்யக்கூடாது.
அதானடா, நான் நீங்க தான் எதுவும் பண்ணக்கூடாது, சரி நம்ம பண்ணிடலாம்னு நினைச்சேன்.
என்னமோ சொன்னீங்களே, கருப்பன் வேற மலர் வேற இல்ல, கருப்பன் பண்ணுனா மலர் பண்ண மாதிரி அப்படின்னு.
ஆமா.
அதேதான், கருப்பன் வேற மலர் வேற இல்ல. மலர் ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுன்னா கருப்பனும் அந்த விஷயத்த பண்ணக்கூடாதான்.
என்னடா
டொட்டட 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 டை டொட்டட டை.
அப்படின்னா
தெரியாது.
தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை. சரி கோலத்தை எப்படியாவது முடிச்சு விடுங்க.
நீங்க சொன்ன மாதிரி பேசாம நடுவுல பிளைன் அப்படியே விட்டுருவோமா? இது ஒரு புது டிசைனா இருக்கட்டும்.
அதை தன்னடி அப்போ ஒடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் மறந்து போச்சுன்னா என்ன பண்றது? ஒண்ணும் ஏதாவது டிசைனை போட்டு முடிச்சு விடுங்க, இல்லாட்டி அப்படியே விட்டுருங்க.
ஏங்க இந்த சுச்சுவேஷனுக்கு பொருத்தமா ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம்.
என்ன பாட்டு பாடுறது?
பாடுங்க. வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா அப்படி பாடுங்க.
இந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரின்னா அந்த பாட்டு எப்படி சரியா வரும்?
அப்புறம்
புள்ளி வச்சு கோலம் போட மறந்திருப்ப.
அதே அதே
போதுண்டி பிள்ளை, எந்திரிச்சு வாங்க. எவ்வளவு நேரமா தான் இப்படியே உட்காந்துருப்பீங்க?
ஏங்க, அண்ணி ஊருக்கு வந்ததும் முதல் வேலையா அம்மா வீட்டுக்கு போய் என்னோட கோல நோட்டை எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ சரி, எடுத்துட்டு வந்துடுறேன். இப்ப வாங்க உள்ள போவோம். போதும் கோலம் போட்டது.
ம் போவோம்.
ரொம்ப யோசிக்காதீங்கடி, வாங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்னடா கணேசா, காலங்காத்துல கோயில் பக்கம் வந்திருக்க?
திருவிழா நடக்கும்போது காலையில என்ன, மத்தியானம் என்ன, சாயங்காலம் என்னன்னே அப்படியே வர வேண்டியதானே.
சரிதான்டா, வேலை இல்லையோ?
ஆமா, திருவிழா முடியிற வரைக்கும் தறிக்கு லீவுல. அண்ணன் வீட்டில தான் நிறைய பேர் சொந்தக்காரங்க வந்திருக்காங்கல்லனே.
ஆமாடா ஆமாடா, சும்மா கேட்டேன்.
அதானே உங்களுக்கு தெரியாதா?
நைட்டு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போட்டாங்களோடா?
ஆமா, முடியறதுக்கு 1 மணி ஆச்சுல, பார்த்துட்டு தான் தூங்கி இருக்கு.
திருவிழா முடிகிற வரைக்கும் உங்களுக்கு கொண்டாட்டம் தான் என்னடா?
ஏன் நீங்களும் கொண்டாட வேண்டியதானே?
என்னத்த கொண்டாடி போடா. குமாரு, சுப்பு வாடா வா.
சரிண்ணே, அப்ப பாப்போமா, நான் கிளம்புறேன்.
ஆ சரிடா பாரு. சுப்பு எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? ம் இருக்கேன். ஆமா, உனக்கும் ஐஸ்வர்யா வீட்டுல ஏதோ பிரச்சனையாமே, அப்படியா? அதை விடு. ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்? கேள்விப்பட்டேன். யாரு, உங்க நாச்சியார் அக்கா சொன்னாங்களோ? ஆமா, வீட்டுக்கு வந்திருந்தாங்க, எங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதான் தெரியும். அந்த அக்காவுக்கு வேற வேலையே இல்ல. என்னடா பிரச்சனை? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, விடு. சரி, என்ன விஷயம்? நீ எதுக்கு என்னைய கூப்பிட்ட? அது கருப்பன் வீட்டுக்கு போகணும்டா, கூட வர்றியா? கருப்பன் வீட்டுக்கா? ஆஹா, நான் வரல. ஏன்டா, பொழுதுக்கும் அங்கதானே இருப்ப, வாயேன் என் கூட. அங்கதான் இருப்பேன், ஆனா இப்ப அங்க வரல. சரி, அப்ப நீ எப்ப போவேன்னு சொல்லு, அப்ப போவோம். ஆஹா, நான் திருவிழா முடியிற வரைக்கும் கருப்பன் வீட்டுக்கு போக மாட்டேன். ஏன்டா, என்னாச்சு? ஓ, ஐஸ்வர்யா அங்க வந்திருக்காங்கன்ட்டா? ஏய் இங்க பாரு, இப்ப நீ எதுக்கு என்னை கூப்பிடுற? இல்லடா, ஒரு விஷயம் பேசணும், அதான் துணைக்கு. அவன் உனக்கும் ஃப்ரெண்டு தானடா, போய் பேசு, இதுல என்ன தயக்கம் உனக்கு? இல்ல, இருந்தாலும் உன் அளவுக்கு இல்ல, நானும் சும்மா இருக்காம. அதெல்லாம் மறந்துடுறா, போ, போய் நீயே போய் பேசு போ. இல்ல, கொஞ்சம் தயக்கமாவும் இருக்கு, யோசனையாவும் இருக்கு. நீ கூட வந்தேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆஹா, நான் திருவிழா முடியிற வரைக்கும் அவன் வீட்டுக்கு வரமாட்டேன். நீ வரலைன்னா அவன் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டானாடா? அவனுக்கு தெரியும்டா, அதனால கேட்க மாட்டான். அப்படியே கேட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் இருக்கவே இருக்கு வேலை. வேலையை முடிச்சுட்டு விருதுநகர்லயே கொஞ்ச நேரம் சுத்திட்டு ஒரு 10 மணி போல கடைசி பஸ்ல வந்தா போதாது? ஏன்டா அப்படி பண்ற? என்ன பிரச்சனை உனக்கு? ஒரு பிரச்சனையும் இல்ல, நீ போ, போய் பேசிட்டு வா போ. குமார், என்னால எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சாடா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையப்பா. சரி, நீ இப்ப என்ன பண்ண போற? என்ன பண்ண போறேன்னா? இல்ல, வேலைக்கு. ஆ, வேலைக்கா? அதான் என்ன பண்ணனே தெரியல. தம்பி வேலை பார்த்தான்ல, அந்த மில்லுல சூப்பர்வைசர் போஸ்ட் காலியா தான் இருக்கு. அப்பா அங்க போடாங்கிறாரு. நான் பிசினஸ் பண்ணுவோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தா கூட. அது சரி, உனக்கு என்ன தோணுதோ அதை செய். இல்லடா, உனக்கு ஏதாவது ஐடியா என்ன பத்தி? உனக்கு ஐடியா சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லப்பா. சரி, எனக்கு வேலைக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். அடே அடே, கற்பனுக்கு ஒரு போன் போட்டாவது பேசி குடுறா. எவன்டா இவன்?
சத்தியம் நீதான், சகலமும் நீதான்.
குமாரு சொல்லுடா, வேலை கிளம்பிட்டியா? இந்த கிளம்பிக்கிட்டு இருக்கேன்டா. ம் சரி, என்னடா? இந்த சுப்பு உன்னை பார்க்கணுங்கிறான். சுப்புவா? எதுக்கு? தெரியல, உன்கிட்ட தான் பேசணுமா. என் நம்பர் அவன்கிட்ட இருக்குல்ல, எனக்கே கூப்பிட்டுருக்கலாமே. அவன் ரொம்ப தயங்குறான்டா. எதுக்குடா? சரி, எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, நான் கிளம்பி வர்றேன். நாங்க இந்த மாரியம்மன் கோயில் வாசல்ல தான் இருக்கோம். டேய் சுப்பு, இங்க வரவான்னு கேக்குறான், வர சொல்லவா? இல்ல இல்ல, நான் வீட்டுக்கு வரவான்னு கேளு. டேய் கருப்பா, அவன் வீட்டுக்கு வரவான்னு கேக்குறான். வர சொல்லுடா, இது எதுக்கு கேட்கணும்? நீ அவன்கிட்ட போனை கொடு. இந்தா கருப்பன் பேசணுமா அவன்கிட்ட. கருப்பா. சுப்பு, வீட்டுக்கு வரணும்னா வர வேண்டியதுதானே? இல்ல, நீ வீட்டுல இருப்பியோ என்னமோ, வேலை இருக்குமோ என்னமோன்னு நினைச்சேன். அப்படின்னா அது நீயே போன் போட்டு கேட்டிருக்கலாம்லடா. அது அது குமார பார்த்தேன், சரி அப்படியே கேட்க சொல்லுவோன்னு. சரி, இப்ப நான் கோயிலுக்கு வரவா? இல்ல, நான் வீட்டுக்கு வர்றேன். ம் சரி வா. ஆ இதோ வந்துடுறேன். ம் வா வா வா. குமார் கிட்ட கொடு. சொல்றா. நீ சாயங்காலம் எப்போ வருவ? எனக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல ஒர்க் நிறைய இருக்குடா, நான் வர்றதுக்கு லேட் ஆயிரும். அப்படியா? லீவு போட்டிருக்கேன்னு சொன்ன? அது ஆமா, லீவு தான் போட்டேன். திடீர்னு இன்னைக்கு மட்டும் வர சொல்லிட்டாங்க, போயிட்டு வந்துடட்டா? குமார், எதுக்கும் பயந்து தப்பிச்செல்லாம் ஓட பார்க்காத, நீ நீயா இரு. இல்லடா, லீவு போட்டது போட்டதாவே இருக்கட்டும்டா. நீ லீவு போட்டது வெற்றிக்காக தானே, அதை மட்டும் பாரு. ம் சரி சரி, வச்சிடுறேன் வா. ஆ சரி. அப்புறம் என்னடா, போ, போய் பேசிட்டு வா. ஆ சரி சரி, வரேன்டா, பாப்போம். ம் பார்த்து போயிட்டு வா. ம் பாத்துமா, மெதுவா மெதுவா.
முடியலைங்க.
சரி, மெதுவா மெதுவா வா வா.
ஐயா கண்ணு வெற்றி.
ஆமா, அந்த வரேம்மா.
ஐயா வெற்றி, வளர்மதிக்கு என்னையா ஆச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்லம்மா, இல்ல ஒண்ணும் இல்ல.
அம்மா உள்ள வரட்டுமா ஐயா?
வாங்கம்மா வாங்க.
என்னையா பிள்ளை ஆச்சு? நேற்று திருவிழா கடையில் சாப்பிட்டது எதுவும் ஒத்துக்கடலையா?
இல்லம்மா. சொல்லு மதி அம்மா கிட்ட.
எத்தே, நாள் தள்ளி போயிருக்கு.
அட அப்படியா மாரியாத்தா, சந்தோஷம் சந்தோஷம்.
இல்லை, கன்ஃபார்மாக தெரியலத்தே, ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணணும்.
அதுக்கு என்ன, போயிட்டு வந்துருவோம். ஐயா பிள்ளை கூட்டிட்டு போயிட்டு வரையா? அம்மா வரட்டுமா ஐயா?
நான் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேம்மா, பக்கத்துல தானே, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னா கருப்பை வண்டி எடுத்துட்டு போ, மெல்ல ஓட்டிட்டு போயிட்டு வா என்ன?
ம் சரிங்கம்மா. இந்நேரம் ஹாஸ்பிட்டல் திறந்துருக்க மாட்டாங்கல்ல, ஒரு 10 மணி போல போட்டுமா?
ஹாஸ்பிட்டல் திறந்துருக்கும், டாக்டர் மாதிரியே இருக்க மாட்டாங்க. 10, 10:30க்கு தான் வருவாங்க. நீ அந்நேரம் போ, இந்நேரம் போயிட்டு உக்காந்துக்கிட்டே இருக்கணும். நீ மட்டும் போய் வேணா ஒரு டோக்கனை மட்டும் போட்டு வந்துறியா?
அப்படி வேணா செஞ்சிடலாம்லமா. இப்ப போய் டோக்கன் போட்டு வந்துடட்டுமா?
ஆமாம், இப்போ போய் டோக்கனை போட்டுட்டு அப்புறம் என்ன நேரம்னு கேட்டுட்டு அந்நேரம் வளர்மதியை கூட்டிகிட்டு போனேன்னா சட்டுன்னு வந்துடலாம்.
சரிம்மா, அப்ப மதியம் பாத்துக்கிறீங்களா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
நான் பார்த்துக்கிறேன்யா, நீ போயிட்டு வா.
மதி நீ இரு, நான் போய் டோக்கன் போட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க வெற்றி.
ஆமா போயிட்டு வந்துடட்டுமா? அப்புறம் வீட்டுல.
நீங்கள் முதல்ல செக்கப்புக்கு போயிட்டு வாங்கய்யா, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கலாம். ஆனால் எடுக்கிற வாந்தியை பார்த்தா அதுதான்னு நல்லா தெரியுது.
சரிங்கம்மா, அப்புறமா எல்லாத்தையும் சொல்லிக்கலாம். நான் இப்ப போய் டோக்கன் மட்டும் போட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வா, போயிட்டு வா. வளர்மதி, ரொம்ப வாந்தி வருதாடா?
இப்பதான் தே, இப்பதான் முதல்ல வருது.
தலை சுத்துற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்ச நேரம் படுத்துக்கோ.
இல்ல இல்ல, இப்போ ஒன்றும் இல்லை, வாந்தி எடுத்ததும் சரியா போச்சு.
சரி அப்படின்னா வா, ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடக்காம அங்கே வெளியே வந்து எல்லாரு கூடயும் சேர்ந்து உட்காரு வா.
ம் சரிங்க தே.
சரி வா.
பாப்பா டே,
என்னப்பா?
இன்னைக்கு என்னடா காப்பி ரொம்ப திக்கா இருக்கு?
உங்க மருமக பிள்ளை 11 மணிக்கு வீட்டுக்கு வருவாரு, அவருக்காக போட்டு வச்சேன். சரி அதுல கொஞ்சம் உங்களுக்கும் கொடுப்போமேன்னு கொடுத்தேன்.
என் மருமகனுக்காக ஸ்பெஷலா போட்டதா? சரி சரி, அப்ப அதுல நமக்கும் கொஞ்சம்.
ஆமா, உங்க மருமக பிள்ளை காப்பி தண்ணியா இருந்தா குடிக்க மாட்டாரு.
ஆமா ஆமா, அவர் ரேஞ்சுக்கு காப்பி குடிக்கிறதே பெரிய விஷயம்.
இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி தான் உங்க மருமக பிள்ளைய ஒய்யாரத்துல தூக்கி வச்சிருக்கீங்க நீங்க.
என்னடா பாப்பா நான் சொல்றது சரிதானே?
ஆமா ஆமா, சரிதான்ப்பா சரிதான்ப்பா.
நீயாவது அங்க இருந்திருக்கலாம்லம்மா, என் கூட வந்துட்ட.
நீங்க இங்க ஒத்தையில இருப்பீங்கல்லப்பா, இப்பதான் மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. எங்கேயாவது விழுந்து விழுந்து வச்சுட்டீங்கன்னா?
மருமகன் இன்னைக்கு எதுக்கு வாராராம்?
என்னைய பாக்குறதுக்கு வர்றேன்னு சொல்லியிருக்காருப்பா. எப்பா அவர் வரவும் நீங்க கிளம்பிருங்க வெளியே, இல்லாட்டி அன்னைக்கு மாதிரி உங்களை வெளியே போக சொல்லிடுவாரு.
ஆமா ஆமா, அன்னைக்கே உன் கூட பேசணும்னு வந்துட்டு நான் இருக்கேன்ட்டு வெளியே போக சொல்லிட்டாரு. அவர் வரட்டும், வரவும் கிளம்பிடுறேன்.
மணி 11 ஆச்சு, இன்னும் அந்த பேபியை காணோம். பேபி வருமா வராதா?
ஆமா, நம்ம நேத்து வரைக்கும் மருமகன் வீட்டுலதான் இருந்திருக்கோம். அப்ப எல்லாம் பார்க்காம புதுசா இப்ப பார்க்க வராரு உன்னைய.
ஐ பேபி வந்துட்டாரு.
உங்களை பார்க்கணும் போல இருந்தது பேபி டாடி, அதனாலதான் வந்திருக்கேன். வரக்கூடாதா?
மருமகனே வாருமையா வாருமையா.
வந்துட்டோமியா வந்துட்டோமியா.
முத்து வாங்க.
பேபி டாடி என்னையா குடிக்கிறீரு?
காப்பி நல்லா திக்கா போட்டு வச்சிருக்கா வெண்ணிலா பாப்பா. உங்களுக்குன்னு ஸ்பெஷலா போட்ட காப்பி எடுத்துட்டு வர சொல்லட்டா?
சீ பேபி டாடி வாங்க, நம்ம வெளியே போய் நல்ல காஃபியா குடிக்கலாம்.
அட மொக்க பேபி, 1/4 லிட்டர் பால் வாங்கி தண்ணியே ஊத்தாம சுண்ட காய்ச்சி காப்பி போட்டு வச்சிருக்கேன், வெளியே போய் குடிக்க போறாங்களாம்ல.
இந்த காப்பியே நல்லா இருக்கு. என் மகன் இந்த அளவுக்கு காப்பி போடுவான்னு எனக்கு இன்னைக்குதான் தெரியும்.
ஆப்பா, எனக்கெல்லாம் பிடிக்காதுப்பா. நம்ம வெளியே போய் நல்ல காஃபியா குடிக்கலாம்.
முதல்ல உட்காருங்க மாப்பிள்ள, வந்த காலோட நின்னுக்கிட்டு. நீங்க உட்காருங்க, நான் அந்த செத்த வெளியே அங்க காத்தாட நடந்து கொடுத்துட்டு வாரேன்.
பேபி டாடி, நான் உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன். எங்க போறீங்க?
அப்படியா, என்னைய பார்க்கவே வந்திருக்கீங்களா?
பின்ன எனக்கு இங்க வேற என்ன வேலை?
அப்புறம் திருவிழாவெல்லாம் எப்படி போகுது?
எங்க போகுது பேபி டாடி, நீங்க இல்லாம திருவிழா ஒன்னும் நல்லல.
சரி, அப்ப நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு சட்டி பார்க்க போவோமா? போய் ஒரு ஆட்டத்தை போடுவோம்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நடக்கவே முடியலையா?
கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறீங்களே மாப்பிள்ள, ஒரு ஆட்டத்தை போட்டு வருவோம் வாங்க.
அப்ப போவோமா?
போவோம், நைட்டு வந்துடுறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு குத்து ஆட்டத்தை போட்டுருவோம்.
பேபி டாடி, உடம்பு எப்படியா இருக்கு?
நல்லாத்தையும் இருக்கு.
இதுல ஃப்ரூட்ஸும் ஹார்லிக்ஸும் இருக்கு. நல்லா கலந்து குடிச்சு ஃப்ரூட்ஸை சாப்பிட்டு உடம்ப தேத்துங்க.
ஆட்டம் ஆட்டம்.
பேபி டாடி, ஆனாலும் உம்மை பார்க்காம என்னால இருக்கவே முடியலையா. I miss you very badly.
Miss you miss you miss you too.
Baby daddy, ஆனாலும் நான் தான் ஏன் உங்களை மிஸ் பண்ணிட்டு பார்க்க ஓடி வந்திருக்கேன். நீங்க பாத்தீங்களா, நல்லா தண்ணி கலக்காத திக்கான காஃபியை குடிச்சிட்டு துமுக்கு துமுக்குன்னு உட்காந்துருக்கீங்க.
குடுத்தா வாங்கி குடிக்காம என்ன செய்ய, கழுதைய குடிச்சு வைப்போமேன்ட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு நீங்க அந்த வீட்டுல இல்லாம பச்சை தண்ணி உள்ள இறங்க மாட்டேங்குது.
மாப்பிள்ள, திருவிழா முடிஞ்சதும் நம்ம ரெண்டு பேரும் வேணா ஒரு பிக்னிக் போயிட்டு வருவோமா?
உம்மர் கூடயா? சரி போவோம் போவோம் பேபி டாடி, போவோம்.
நம்ம ரெண்டு பேரும் கைய கோர்த்துக்கிட்டு ஜாலியா ஊரை சுத்தி வருவோம்.
வருவோம் வருவோம். பேபி டாடி, இந்த வீடு இவ்வளவு ஹாட்டா ஒரே அனலா இருக்கே, எப்படியா உட்காந்துருக்கீரு?
எனக்கு இங்க அனல் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. நீங்க பக்கத்துல உட்காந்துருக்கீங்கல்ல, அதனால உங்களுக்கு அனல் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு.
என்னையா சொல்ற?
என் மகன் முறைக்கிற முறப்புலதான் உங்களுக்கு அனல் ரொம்ப அதிகமா அடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
உங்க மகளா இங்கேயா இருக்கா?
ஆமா, பாக்கலையா?
பாக்கலையே, எங்க இருக்கா?
பின்னாடி திரும்பி பாருங்க.
சே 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 சே, நோ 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 நோ. கண்ட கண்ட பொண்ணுங்களை எல்லாம் திரும்பி பாக்குற பழக்கம் எனக்கு இல்ல பேபி டாடி. அப்புறம் பேபி டாடி, நெக்ஸ்ட் மந்த் எனக்கு மேரேஜுக்கு ட்ரெஸ் எடுக்க போகணும். உங்களுக்கு எப்போ ஃப்ரீயா இருக்கும்?
எனக்கா? நான் எப்ப வேணாலும் ஃப்ரீ தான்.
அப்போ திருவிழா முடிஞ்சதும் போயிட்டு வந்துருவோமா?
போவோம்.
கல்யாணத்துக்கு உங்களுக்கு ஒரு ஜீனு, ஒரு போலோ டிஷர்ட் அப்படி எடுத்து போட்டு கலக்கலா எனக்கு போட்டியா வந்து நில்லுங்கய்யா.
கல்யாணத்துக்கு நிறைய உங்க சொந்தக்கார பிள்ளையெல்லாம் வருவாங்களா?
வாய்ப்பு கம்மி, ரொம்ப நெருங்கின சொந்தக்காரங்களை மட்டும்தான் கூப்பிடலான் இருக்கோம்.
அப்ப ஜீன்ஸ் பேண்ட் போட்டு என்ன செய்ய?
இந்த பேபி கூட சேர்ந்ததுல இருந்து அப்பாவுக்கு ரொம்ப சேட்டை கூடி போச்சு. பேசுற பேச்ச பாரு, ரெண்டும் ஒண்ணு சொன்னாப்புல இருக்குங்க. இவங்க ரெண்டு பேரும் செட்டு சேர்ந்து கடைசியில நம்மளை கலட்டி விட்டுட்டாங்க.
போன் அடிக்குது. ஹலோ
வெண்ணிலாப்பா, நான் கருப்பன் பேசுறேன்.
மாப்பிள்ள, உங்க ப்ரோ.
ப்ரோவா?
ஆ கருப்பா சொல்லியா.
வெண்ணிலாப்பா, நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே.
ஆ கருப்பனுக்கு இல்லாத உதவியா? பண்ணிருவோம். என்னையா பண்ணணும்?
இப்ப எங்க இருக்கீங்க? வீட்லயா இருக்கீங்க? நான் வீட்டுக்கு வரட்டுமா?
வீட்டுக்கு வீட்டுல இல்ல, வீட்டுல இல்ல, நானு மாரியத்தா கோயில் வாசல்ல இருக்கேன்.
அப்படியா? அப்ப கோவிலுக்கு வந்துடட்டுமா, இல்ல நீங்க எங்க வீட்டுக்கு வர்றீங்களா?
நீ கோயிலுக்கு வந்துறியா? நம்ம கோயில் மண்டபத்துல உட்காந்து பேசுவோம்.
சரி, இந்த 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஆ ஆட்டுமியா ஆட்டுமியா. மாப்பிள்ள பாத்தீங்களா, நீங்க இங்க இருக்கிறத காட்டி கொடுக்காம கற்பனையை இங்க வர விடாம கோயிலுக்கு வர சொல்லிட்டேன். எப்படி என் சாமர்த்தியம்?
போயா மொக்க பேபி டாடி, நான் இங்க வரும்போதே ப்ரோ கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். நான் இங்க இருக்கேன்ட்டு தான் நீங்க எங்க இருக்கீங்கன்னு அவர் போன் போடுறாரு. இல்லாட்டி நேரம் இங்க கிளம்பி வந்திருக்க மாட்டாரு.
அப்ப நான் தான் போய் சொல்லி மாட்டிக்கிட்டேனா?
பின்ன நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத படம்?
பாப்பா கூட சேர்ந்து சேர்ந்து படம் போட கத்துக்கிட்டேன்.
எங்க வீட்டு கருப்பாய் கூட சேர்ந்தாலே யாரும் உருப்பட மாட்டாங்க. ஏன் ஏன் அவ கூடயே போய் போய் சேர்றீங்க?
சரி நம்ம பாப்பா. சரி நான் போய் கற்பனை பார்த்துட்டு வாரேன், என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாரேன்.
நானும் வரட்டுமா?
ஆ நீங்க வந்த வேலையை பாருங்க, நான் கிளம்புறேன். பாப்பா போயிட்டு வந்துடுறேன்டா.
ம்.
எப்பா மாப்பிள்ள பாவந்தே. சரி போயிட்டு வந்துடுறேன் மருமானே.
என்னாச்சு?
அம்மா, எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏன் ஆளை பார்க்க வந்தேன்?
யாரு உங்க ஆளு?
இதோ இப்ப போனாரே, பாக்கல?
அப்ப நான் யாரு?
ஆமா, நீ யாரு?
நான் கோவமா இருக்கேன், என்னை சமாதானப்படுத்துறது தானே வர சொன்னேன்.
அதுக்குதான் வந்திருக்கேன்.
அப்ப சமாதானப்படுத்துங்க.
கோவமா இருக்கிறவங்கள தானே சமாதானப்படுத்த முடியும்.
நானும் கோவமா தான் இருக்கேன் இப்போ.
இப்போதான் கோவமா இருக்க.
ஆமா,
எதுக்கு?
நீங்க பேசுனதை கேட்டு கோவம் தலைக்கு ஏறி போய் நிக்கிறேன்.
அதுக்கு தான் அப்படி பேசினேன். கோவமே இல்லாதவளை எப்படி சமாதானப்படுத்த முடியும்? அதான் கொஞ்சம் கோவப்படுத்திட்டு அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தலான்னு பார்த்தேன்.
அப்ப நான் இப்ப கோவமா இருக்கேன், சமாதானப்படுத்துங்க.
சமாதானப்படுத்திடுவோம். இங்க வா,
வந்துட்டேன்.
நான் உனக்கு ஒண்ணு கொடுக்க போறேன். அதை கொடுத்ததுமே நீ சமாதானம் ஆயிடுவ.
அப்படியா? என்னது?
என்ன பேபி, கொடுக்க முன்னாடியே சமாதானம் ஆயிட்ட?
இல்ல இல்ல. என்னது?
அப்படி கேளு. நான் கொண்டு வந்த பேக் எடு,
இதுல என்ன இருக்கு?
ஓபன் பண்ணி பாரு.
சேலை இருக்கு.
இருக்கா? உனக்காக நான் நெஞ்ச சாரி.
ஐ, நிஜமாவா?
ஆமா.
பேபி, நிஜமாவே நீங்க நெஞ்சீங்களா? இல்லாட்டி பெட்டிக்குள்ள இருந்து மாமா நெஞ்ச சாரி ஒன்னு எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
அப்புறம் மிட்டா, நிஜமாவே நான் நெஞ்ச சாரி தான். உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ ப்ரோ கிட்ட கேளு, இல்லைன்னா கணேசன் கிட்ட கேளு.
நீங்க நெஞ்ச சாரி தானே எனக்கு தெரியும், சும்மா கேட்டேன்.
பட் பிளைன் சாரி தான் என்னால நெய்ய முடிஞ்சது. இன்னும் டிசைன் போடுறதுக்கெல்லாம் பழகல. பழகுறதுக்கு டைமும் இல்லை பேபி.
போதும் பேபி, எனக்கு இதுவே போதும், நல்லா இருக்கு.
சரி, சமாதானம் ஆயிட்டியா?
ம்.
சரி, அப்போ இதை கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வரியா?
மாட்டேன்.
ஏன்?
நான் அங்கே வீட்டில் இருந்தா இப்படி என்னை தேடி நீங்கள் வந்திருப்பீங்களா? எனக்கு நீங்கள் என்னை இப்படி தேடி வர்றது ரொம்ப பிடிச்சிருக்கு பேபி. கல்யாணம் வரைக்கும் நான் இங்கேயே இருக்கனே.
அப்படியா? அங்க மரியா இருக்கா, நானும் ஒரு ஆட்டுக்குட்டி. அவ என்ன வெட்டி குழம்பு வச்சிருவா. குழம்பு வச்சு சாப்பிட்டான்னா என்ன பண்றது?
<laughs> யார் ஆட்டுக்குட்டி? நீங்களா?
இல்லையா பின்ன?
ம், நீங்கள் ஆட்டுக்குட்டியெல்லாம் இல்லை.
ஆ, அப்புறம்?
மாமா மாதிரியே நீங்களும் ஒரு சிங்கக்குட்டி.
ஆஹா, அப்புறம் அன்னைக்கு வேற என்னென்னமோ மனசுல நினைச்சிருந்திருப்பியே.
அது சும்மா.
பேபி, உனக்கு மரியாவை பிடிக்கலையா?
அப்படியெல்லாம் இல்லை, பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. ஆமா, பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
அவ நல்ல செக்க செவேல்னு அழகா இருக்காளா, எனக்கு கொஞ்சம் பொறாமையா இருக்கு. அதுவும் இல்லாம அவ போடுற ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா, நல்ல ஜீன்ஸ் பேண்ட் போட்டு சிக்குன்னு அவ்வளோ அழகா இருக்கா. அதனால தான் கொஞ்சம் லைட்டா பொறாமை. மற்றபடி பிடிக்கலன்னுலாம் சொல்ல முடியாது. நீங்க கூப்பிட்டீங்கிறதுக்காக நம்ம கம்பெனிக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம் வந்திருக்கா. அதை எப்படி பிடிக்காம போகும்?
நீ தானே அவளை பார்த்ததுல இருந்து ரொம்ப டென்ஷனாவே இருந்த.
அதான் நம்மளை விட ஒரு பொண்ணு அழகா இருந்துட்டா கொஞ்சம் ஒரு பொறாம வரத்தானே செய்யும். நானும் பொண்ணு தானே.
நீ பொண்ணா? நீ ஒரு பிசாசு.
ஆமா, பிசாசு.
பட் எனக்கு பிடிச்ச பிசாசு.
ஆ, நிஜமாவா?
ஆமா. சரி, வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்ட கல்யாணம் வரைக்கும். அப்போ இன்னைக்கு இந்த சாரியை கட்டிக்கிட்டு திருவிழாக்கு வரியா?
ஆஹா, மாட்டேன்.
அப்புறமேட்டா அப்ப எப்போதான் இந்த சேலையை கட்டுவ? ஒழுங்கா கட்டு, இல்லைன்னா கொண்டு போய் மரியாவுக்கு கொடுத்துருவேன்.
எனக்கு எப்ப கட்டணும்னு தோணுதோ அப்பதான் கட்டுவேன்.
அப்ப கொடு, அதை கொண்டு போய் மரியாவுக்கு கொடுக்குறேன். அவ இன்னைக்கு உடனே கட்டிடுவா.
சரி, இந்தாங்க, கொண்டு போய் கொடுங்க.
கொடுக்க மாட்டேன்னு தைரியம் என்ன?
ம், என் பேபி அப்படியெல்லாம் செய்யாது.
அப்புறம் அப்படியே தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு இருந்த 2-3 நாளா அவ வந்ததுல இருந்து.
அதான் சொல்றேன்ல பேபி, அதெல்லாம் ஒரு பொறாமை, பொண்ணுக்கு பொண்ணு வர்ற ஒரு பொறாமை. உங்களையெல்லாம் நான் சந்தேகப்படுவேனா? உங்களை சந்தேகப்பட்டா உங்களை வளர்த்த மாமாவையே சந்தேகப்படுற மாதிரி, மாமாவை சந்தேகப்பட்டா அது அத்தையை சந்தேகப்படுற மாதிரி.
ஆனா நல்லா பேச கத்துக்கிட்டேன் என்ன? சரி, உனக்கு நான் கிஃப்ட் கொடுத்துட்டேன், எனக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்பியா?
வச்சிருக்கேன்ல.
எது, நீ போட்ட அந்த திக்கான காஃபியா?
அம்மா, 1/4 லிட்டர் பால் வாங்கி தண்ணியே கலக்காம சுண்ட சுண்ட காய்ச்சி திக்கா காப்பி போட்டு வச்சிருக்கேன்.
ப்ளூவா?
சன்ரைஸ்.
சரி, அப்போ அதை நீயே குடி, நான் கிளம்பட்டுமா?
கொஞ்சோண்டு குடிச்சிட்டு போங்க.
இந்நேரம் அது ஆறி பச்சை தண்ணியா போயிருக்கும்.
சுட வச்சு கொண்டு வரேன்.
அப்ப அந்த காஃபி ஒண்ணு மாதிரி தான் இருக்கும். யாராவது காஃபியா ரெண்டாவது சுட வைப்பாங்களா?
என்ன மாதிரின்னா அப்ப நல்லா தானே இருக்கும், குடிங்க.
இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரலமா. சரி, சாரியை எப்ப கட்டி காமிப்ப? இப்ப கட்டி காமிக்கிறியா?
மாட்டேன், எனக்கு எப்போ தோணுதோ அப்பதான் கட்டுவேன்.
எல்லாம் என் நேரம், என்ன செய்யறது? என் நேரம் நான் மட்டும் பழைய மாதிரி இருந்தேன்னா இப்போவே கட்டி காமி, அப்பதான் வீட்டுக்கு கிளம்புவேன்னு சொல்லியிருப்பேன்.
கட்டி காமிப்பேன் ஒரு நாளைக்கு. ப்ளவுஸ்லாம் தைக்கணும்ல, சும்மா கட்ட முடியுமா?
சரி, பிளவுஸ் தைக்க கொடுத்து வாங்கி சீக்கிரமா கட்டி காமி.
ம் சரி.
சரி, கிளம்பட்டுமா?
ம் போயிட்டு வாங்க.
அப்போ நீ வரமாட்ட?
வருவேன். என்னை தாலி கட்டி கூட்டிட்டு போங்க அந்த வீட்டுக்கு.
தாலி கட்டினாதான் வருவியா, இல்லாட்டி வரமாட்டியா?
ஆமாம், தாலி கட்டினா தான் வருவேன். அது வரைக்கும் இங்கே இருக்கனே. நான் பொண்ணு இங்கே ரெடியாக இருப்பேனா? நீங்கள், மாமா, அக்கா, அத்தை எல்லாரும் கார் எடுத்துட்டு வந்து என்னை கூட்டிட்டு போய் நம்ம கோயிலில் போய் கல்யாணம் முடிச்சு அதுக்கப்புறம் என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போவீங்களாம்.
பேபி பேபி, சரி சரி, நான் கிளம்புறேன் என்ன, பாய். ஆ பேபி, அப்புறம் கல்யாணத்துக்கு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போகணும். எப்போ போகலாம்? உனக்கு எப்போ ஃப்ரீயா இருக்கும்?
நான் சொல்லக்கூடாது, உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு பார்த்தேன். சரி, நான் கல்யாணத்துக்கு நீங்கள் நெஞ்சு கொடுத்த இந்த சேலையை தான் கட்ட போகிறேன். எனக்கு கல்யாணத்துக்கு பட்டு வேண்டாம்.
பேபி ஏன்?
நீங்கள் நெஞ்சு கொடுத்த இந்த சேலையை நான் கட்டிக்கிட்டு தான் நீங்கள் எனக்கு தாலி கட்டணும்.
மைனி மாதிரியா?
ஆமாம், வேணும்னா ரிசப்ஷனுக்கு பட்டு சேலை எடுத்துக்கலாம்.
ஓ, அப்போ கல்யாணத்துக்கு சாரி ரெடி ஆயிடுச்சு, பொண்ணு ரெடியா?
பொண்ணு ரெடியாகி பல வருஷம் ஆச்சு. மாப்பிள்ளை இப்போதான் ரெடி ஆயிருக்காரு.
ஆ, ரெடி ஆயிட்டாரு. இல்ல இல்ல, ரெடி ஆக்கிட்ட.
ஆமாம்.
சரி, போயிட்டு வரேன் என்ன, பை.
ம் காஃபி கூட குடிக்காம போறீங்க வந்துட்டு.
ஏம்மா தாயே வேண்டாம், நான் கிளம்புறேன். ஓய், என்ன?
Thanks சாரிக்கு.
ஆ, இந்த thanks கூட நல்லா இருக்கே.
ஆமாம், இது பேபிக்கு ஸ்பெஷல் thanks.
ஆஹா, சரி நான் கிளம்பட்டுமா? மரியா வெயிட் பண்ணிட்டு இருப்பா.
எதுக்கு எதுக்கு அவ வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா?
ஆஃபீஸ் போறதுக்கு அப்புறமேட்டா போக வேணாமா? நீ 11 மணிக்கு வர சொன்னேன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் நான் ஆஃபீஸ் போகாம இருக்கேன்.
சரி சரி சரி, போயிட்டு வாங்க.
ஆமா, நேத்து செஞ்ச லெக் பீஸ் ஏதாவது மிச்சம் கிச்சம் இருக்கா?
சிக்கனே சமைக்கல, இதுல எங்க இருந்து லெக் பீஸு?
அப்புறமேட்டா அப்ப அதுவும் பொய்யா? நீ சும்மாவே ஃப்ராடு, இதுல கருப்பாயி கூட சேர்ந்து சேர்ந்து ரொம்ப ஃப்ராடு தானே பண்ண ஆரம்பிச்சிட்ட.
ஆமா பின்ன, நான் 4 வெங்காயம் தக்காளியை நறுக்கி போட்டு புளிக்குழம்பு தான் வச்சிருந்தேன். சும்மா அங்க வந்து ஒரு பில்டப் கொடுத்தேன் சிக்கன் லெக் பீஸுன்னு.
நல்ல வேளை அதை நம்பி இந்த அமெரிக்காக்காரன் சாப்பிட வரல. நல்ல படம் காட்டு என்ன. சரி பேபி விடு, ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, கிளம்புறேன்.
மாட்டேன்.
சரி அப்போ இருக்கேன். சரியா இப்போவே இங்கவே கட்டிக்காமி.
பாய், போயிட்டு வாங்க.
அப்புறமேட்டா. சரி பாய், போயிட்டு வரேன்.
ம்
பாய்.
பாய்.
என் முத்து பேபி எனக்காக முத முதல்ல வாங்கி கொடுத்த சாரியும் பச்சை கலர், முத முதல்ல நெஞ்சு கொடுத்த சாரியும் பச்சை கலர். இதை தான் நான் கல்யாணத்துக்கு கட்ட போறேன். நல்லா இருக்கு எனக்கு. உம்மா, முத்து பேபி.